Hi friends, நம்ம சேனலில் என்னோடய வீடியோக்களை பார்த்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிற கதை ரதசப்தமி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்த ரிஷிகளில் ஒருத்தர் தான் காஷ்யப முனிவர். அவரோட மனைவி பேர் அதித்தி. காஷ்யப முனிவருக்கும் அதித்திக்கும் பிறந்த மகன் தான் சூரிய பகவான். அதித்தி ஒரு டைம் கர்ப்பமாக இருக்கும்போது ஒரு நாள் காஷ்யப முனிவருக்கு உணவு பரிமாறி வச்சிட்டு இருந்தாங்க. அப்படி வச்சிட்ருக்கும்போது யாரோ ஒருத்தர் கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. உடனே கதவை திறந்து பார்க்கும்போது அங்கே ஒரு பிராமணர் வந்து, தாயே எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட கொடுங்க அப்படின்னு பிச்சை கேட்டு நின்றுட்டு இருந்தார். அதுக்கு அதித்தி, சற்று பொறுமையாக இருங்கள், இந்த எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு நடக்க முடியாமல் மெதுவாக நடந்து போய் காஷ்யப முனிவருக்கு உணவெல்லாம் பரிமாறி செஞ்சுட்டு அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறமா ஆகாரத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த பிராமணருக்கு வெளியில் கொடுத்தாங்க. உடனே தாமதமாக வந்து பிச்சை போட்ட அதித்தியை பார்த்துட்டு அந்த பிராமணர், என்னை காக்க வச்சு ரொம்ப லேட்டாக உணவு கொடுத்துருக்குற, என்னை உதாசீனப்படுத்திட்ட, அதனால் உன் வயிற்றுல வளர்கிற குழந்தை இறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விடுறார். உடனே பிராமணரோட சாபத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அதித்தி என்ன பண்ணாங்க, நடந்த விஷயத்தையெல்லாம் காஷ்யப முனிவர்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் உடனே, கவலைப்படாத, அமிர்த உலகிலிருந்து நமக்கு எப்பயும் அழிவில்லாத ரொம்ப பிரகாசத்தோட கூடிய ஒரு மகன் நமக்கு கிடைப்பான் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறாரு அதித்திக்கு. அதே மாதிரியே காஷ்யப முனிவர் ஆசி வழங்கினது மாதிரியே பிரகாசமான ஒளியோட கூடிய சூரிய பகவான் மகனாக பிறந்தார். வானவில்ல இருக்கிற மாதிரி 7 வண்ணங்கள் கொண்ட 7 குதிரைகள் பூட்டிய தேரில் பவனி வராரு. இந்த 7 குதிரைகளும் நம்மளுடைய ஞாயிறிலிருந்து சனிக்கிழமை வரை இருக்கிற அந்த 7 கிழமைகளை குறிக்குது. சூரிய பகவான் வலம் வர அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் மட்டும்தான் இருக்குதாமா. சூரிய பகவானோட தேரை ஓட்டுறவரோட பேரு அருணன். மகாவிஷ்ணுவோட பெரிய திருவடி அப்படின்னு சொல்கிற அந்த கருட பகவானோட சகோதரர் தான் இந்த அருணன். சூரிய பகவான் வலம் வர்ற தேரோட சக்கரம் வந்து உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு 2 பாகங்கள் இருக்குது. அதில் வலம் வரும்போது சூரிய பகவான் காலை, நண்பகல், மாலை, அர்த்தராத்திரி அப்படின்னு 4 பட்டணங்களை சுற்றி வந்து காலங்களை உருவாக்குறாரு. இப்பேற்பட்ட சூரிய பகவானை, அதாவது நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு கடவுள் அப்படின்றது அவர் தான். அவரை வழிபடுற விரதங்களில் மிக முக்கியமானது தான் இந்த ரத சப்தமி விரதம்.
இந்த விரதத்தில் சூரிய பகவான் தன்னோட தட்சிணாயன பயணத்தை முடிச்சுட்டு மறுபடியும் வடகிழக்கு திசையான அந்த உத்தராயண திசையை நோக்கி போகிற தொடக்க மாதம்தான் இந்த தை மாத சப்தமி திருநாள். அதாவது தை அமாவாசை முடிஞ்சு 7வது நாள் ரத சப்தமியாக கொண்டாடுறாங்க. இந்த ரத சப்தமி நாளில் விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு புண்ணிய தீர்த்தங்களில் போய் நீராடுறது ரொம்ப சிறப்பு. அப்படி போய் நீராட முடியாதவங்க வீட்டிலையே சூரிய ஒளி படுற இடத்துல நின்றபடி குளிக்கணும். அப்படி குளிக்கும்போது 7 எருக்க இலைகள், மஞ்சத்தூள் கலந்த அக்ஷதை இதெல்லாம் தலை மேலே வச்சு தலைக்கு பின்னாடி விழும்படியாக தலையில் தண்ணி ஊற்றி குளிக்கணும். அப்படி குளிக்கிறனால நமக்கு நீண்ட ஆரோக்கியமும் நிலைத்த செல்வமும் கிடைக்கிறதா ஒரு ஐதீகம். முன்னோர்கள் இந்த மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. இதே தந்தையை இழந்த ஆண்கள் அப்படின்னா அவங்க 7 எருக்க இலைகளோட பச்சரிசியும் கருப்பு எள்ளும் வச்சு குளிக்கணும். கணவரை இழந்த பெண்களும் அது மாதிரி தான். அதே மாதிரி கணவரை இழந்த பெண்கள் இந்த ரத சப்தமி நாளில் விரதம் இருந்தாங்க அப்படின்னா இனி வர்ற பிறவிகளில் இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படாது அப்படின்னு புராணங்களில் சொல்கிறாங்க. ரத சப்தமி விரதத்தை சூரிய உதய காலத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். அன்னைக்கு தினத்தில் சுத்தமான இடத்துல செம்மண்ணால் பூசி அந்த இடத்துல சூரிய ரதம், அதாவது இந்த 7 குதிரைகள் பூட்டின தேர் அந்த மாதிரி வரைஞ்சி சூரிய சந்திரனை வரைஞ்சி அவங்க பவனி வர்றதா நினச்சி அதுக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் பொட்டு இதெல்லாம் வச்சு சூரிய நாராயண காயத்ரி மந்திரங்களை சொல்லி வழிபடணும். அப்படி வழிபட்டோம் அப்படின்னா மேலும் சர்க்கரை பொங்கல், உளுந்த வடை அதை நெய்வேத்தியமாக படைச்சு சாமி கும்பிடலாம். கோதுமையால் செஞ்ச சப்பாத்தி, சாதம் இந்த மாதிரி இருக்கிற பொருள்களை பசுமாட்டுக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த நாளில் கொடுக்குற தானத்துக்கு பல மடங்கு மதிப்பு இருக்குதாமாங்க. அந்த அளவுக்கு ஐஸ்வர்யம் வீட்டுக்கு சேருமாமா. வாசலில் சூரிய ஒளி படுற இடத்துல சூரிய ரதம் வரைஞ்சி அரிசி, பருப்பு, வெல்லம் இதையெல்லாம் படைக்கலாம். அந்த மாதிரி செஞ்சால் பரம ஏழை கூட செல்வந்தராக ஆகலாம் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அதே மாதிரி ரதசப்தமி தினத்தில் தொடங்குற தொழில்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.